அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. அவங்களுடைய அன்னைக்கு கால் பண்ணுறாங்க நிலா. அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பேசாத நிலா. ஏன்னா அவங்க உனக்கு முக்கியம்னு நினச்சிருந்தா நீ அவங்கள இந்த மாதிரி வந்து தவிக்க விட்டு போயிருக்க மாட்டேன்றாங்க. நான் என்னன்னே சொல்லிட்டோம், அந்த சூர்யாவை எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்ட்டு பல முறை சொன்னேன். ஆனால் கொஞ்சமாச்சும் நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டாங்களா? எதுவுமே கேட்கல. என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி என்னை சந்தோஷமா இருக்க முடியும்? அப்போ அந்த டிரைவர் ஒரே ஒரு மாதம் தான் வேலை செஞ்சிருப்பானா, அதுக்குள்ள அவனை உனக்கு எப்படி பிடிச்சது சொல்லுன்றாங்க. எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னுடைய வாழ்க்கை நீ அழிச்சிட்டு இருக்க. இந்த டிரைவர்னா கூட என்னை புரிஞ்சு எனக்காக நிறைய விஷயங்களை பண்றான். ஆனா அந்த சூர்யா எனக்காக என்ன பண்ணியிருக்கா? அவன் ஒவ்வொரு முறையும் எனக்காக நீ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு போட்டு என்னை மாத்திட்டு மட்டும்தான் இருந்தான். என்னை அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீடமாகவே விடவே இல்லை அண்ணின்றாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இங்கே பாரு நிலா, நான் உங்கள்கிட்ட பேசுறது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சு தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்க. எப்பயாச்சும் யாரும் இல்லாத போது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பண்ணுறேன், உடம்ப பார்த்துக்கோ அப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. நிலா அவங்க குடும்பத்தை நினச்சி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.